அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்காக ஏஜேகே கோவை பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் பைக் பேரணி கிறிஸ்துமஸ் விழாவை வரவேற்கும் விதமாக கோவையில் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரி பைக்கர்ஸ் கிளப் நடத்திய கிறிஸ்துமஸ் தாத்தா பைக் பேரணி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது ஏசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவாக உலகெங்கிலும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது கிறிஸ்துமஸ் விழாவிற்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ஆங்காங்கே பண்டிகைக்கு முன்னதாகவே கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பவனி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம் இந்நிலையில் கோவை நவக்கரையில் அமைந்துள்ள கே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் பைக் பேரணி கோவை கோர்ஸ் பகுதியில் நடைபெற்றது ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் முனைவர் அஜித் குமார் லால் மோகன் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்த பைக் பேரணியை கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜி துவக்கி வைத்தார் இதில் கிறிஸ்துமஸ் வேடமணிந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அமைதி மற்றும் மகிழ்ச்சி என்ற கரும்பொருளை மையமாக வைத்து நடைபெற்ற இந்த பைக் பேரணியில் கல்லூரி மாணவர்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியை சுற்றி வளம் வந்தனர் பைக்கில் சென்ற கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்த மாணவர்கள் வழியில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சென்றனர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில்

பிரின்சிபலை மைண்டில் வச்சுட்டு இ தாட் ஆஃப் யூ நோ கண்டக்டிங் அ பைக் ரேலி பை ஷோயிங் சேன்டர் கிளாஸ் டு பீப்புள் ஒருவேளை நீங்கள் ஏன் சேன்டர் கிளாஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி நினைக்கலாம் த மெசேஜ் ஃபார் கிறிஸ்மஸ் யூ நோ லைக் லவ் பீஸ் கிவிங் அண்ட் ஆல்சோ லைக் அஃபோர்ஸ் யூனோ ஷேரிங் எவ்ரி திங் டு கம்யூனிட்டி ஸோ அதில் பேஸ் இந்த இந்த வருஷம் நாங்கள் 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 லெட் அஸ் அஸ் ஷோ த த பீஸ் பீஸ் கம்யூனிட்டி எவ்ரி ஒன் வில் ப்ராக்டிஸ் தேர் தேர் ஹோம் அண்ட் யூனோ யூனோ காலேஜ் வெல் இன் இன் தியர் லிவிங் பிளேஸ் அதை மைண்டில் மைண்டில் வச்சுட்டு தான் தாட் ப்ராசஸை எடுத்தோம் எடுத்ததுக்கு ரீசன் லைக் வேர் லிவ் எங்களோட கல்லூரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற இடம் ஒரு நல்ல என்விரான்மெண்ட் அது மட்டும் இல்லை லைக் வி யூஜி ப்ரோக்ராம்ஸ் த்ரீ பிஜி ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபைவ் பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம் அண்ட் திஸ் இயர் வி ஆர் ப்ரானிங் டு கம் அப்னோ டூ மோர் ஒரு பிஜி ப்ரோக்ராம் அண்ட் ஒரு இன்னொரு கோட்டல் சயின்ஸ் ரிலேட்டடாக இன்னொரு ப்ரோக்ராமும் கொண்டு வர பார்க்குறோம் ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா லைக் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பீஸை வந்து அவங்களோட மைண்டில் எடுத்துகிட்டு கொண்டு வரணும் இந்த ஜெனரேஷனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது ரொம்ப கம்மியாக இருக்கிறது அதனால அதை அவங்கள மைண்டில் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ரேலி கண்டக்ட் பண்ணுறோம் ஹோப் யுவர் ஆல் என்ஜாய் அஸ் லைக் நீங்களும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவீங்கன்னு நாங்க நினைக்கிறோம் சோ லெட் எஸ் ஸ்ப்ரெட் த பீஸ் டு த வேர்ல்ட் அண்ட் லெட் எஸ் லிவ் பீஸ்ஃபுல்லி தேங்க் யூ ஸோ மச்